வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு அற்புதமான பயிற்சியை நம்ம செய்ய போகிறோம். இந்த பயிற்சி உங்களுடைய மொத்த உடலையும் வலுப்படுத்தக்கூடியது. உங்களுடைய கை, கால், இடுப்பு என எல்லா உறுப்புகளையுமே தெளிவான முறையில் வலுப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி தான். நம்ம நிறைய பயிற்சிகளை எளிமையான முறையில் கற்றுக் கொடுத்துருக்கோம். இந்த பயிற்சியும் எப்படி எளிமையாக செய்யணும்னு சொல்கிறோம். ஆனால் இது ரொம்ப எளிமையான பயிற்சின்னு சொல்ல மாட்டேன். எல்லாரும் செய்யலாம் அப்படிங்கிற வார்த்தையை நான் அதில் கொஞ்சம் உபயோகப்படுத்த மாட்டேன். ஏன்னா கொஞ்சம் முட்டி வலி இருக்குன்னா இந்த பயிற்சியை செய்ய வேண்டாம். முட்டி வலி இருக்கிறவங்க ஆரம்ப நிலையில் நம்ம கொடுத்த எல்லா பயிற்சிகளையும் தெளிவான முறையில் சில காலம் செஞ்சு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் இந்த பயிற்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். மற்றபடி நம்ம சாதாரணமாக கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பயிற்சிகளை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே செஞ்சு பார்க்கலாம். இப்போ நான் எப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு தெளிவான முறையில் விளக்கப்படுத்துகிறேன். அதோட மூச்சையும் எப்படி எடுத்துகிட்டு போகணும் அந்த பயிற்சியிலங்கிறதையும் தெளிவான முறையில் சொல்கிறேன், பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பயிற்சிக்கு இங்கே பாருங்க, இப்படி இருந்துடணும். ஓகேங்களா? இப்படி எல்லாராலையுமே இருக்க முடியும். இப்படி நீங்க இருந்தாலே உடம்புக்கு ஒரு வலு கிடைக்கும் தான். ஆனா இது பயிற்சி கிடையாது. இது எப்படி செய்யணுங்கிறத இப்ப திரும்ப சொல்ல பாருங்க. இப்படி இருக்கீங்களா? இங்க இருந்து என்ன செய்யுங்க, அப்படியே இடுப்பை மேல தூக்குங்க. இங்க இருந்து அப்படியே இடுப்பை மேல தூக்கியாச்சா? இங்க இருந்து அப்படியே உங்க காலை எடுத்து இங்க பாருங்க, இங்க வைக்கணும். நான் எங்க வைக்கிறேன்னு தெரியுதுங்களா? காலை என் கைக்கு பின்னாடி வச்சிருக்கேன். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க இங்க இருக்கீங்கல்ல, இங்க இருக்கும்போது எல்லாராலையும் இந்த குதிகால் போய் தரையை தொடுமானா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். உங்களுக்கு குதிகால் தரையை தொடுதோ தொடலையோ, உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு இப்படி போயிடணும். இப்படி போனதுக்கு அப்புறம் உங்களுடைய இடது காலை முதல்ல என்ன பண்ணுங்க, எடுத்துட்டு வந்து உங்க கைக்கு பின்னாடி வைங்க. உங்களுடைய உள்ளங்கைக்கு பின்னாடி வச்சிடணும். வச்சுட்டு இங்க பாருங்க, இந்த முட்டியை தரையில வச்சு அப்படி மேல அண்ணாந்து பாருங்க. இப்போ உங்களால இப்படி வைக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க என்ன பண்ணனா இப்படி குதிகாலை தூக்கிக்கலாம். தூக்கிட்டு அப்படி செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சா எதுவும் தப்பு கிடையாது. திரும்ப என்ன பண்றோம், பின்னாடி போறோம். அடுத்த காலை எடுத்துட்டு வந்து அதே மாதிரி உங்க கைக்கு பின்னாடி வச்சுட்டு அப்படி எப்படி போடும். இந்த குதிகாலை இந்த மாதிரி நீங்க தூக்கிட்டா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். குதிகாலை தரையில வச்சா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். புரியுதுங்களா? அதனால இப்படி செய்யலாம். புரியுதுங்களா? இந்த பயிற்சி எப்படி செய்யணும்னு இங்க பாருங்க. ஒன்னு, திரும்ப பின்னாடி போயிட்டு ரெண்டு, திரும்ப பின்னாடி போயிட்டு முன்னாடி வரும் மூணு. நான் குதிகாலை தூக்கி செஞ்சு காமிக்கிறேன், குதிகாலை தரையில வச்சு செஞ்சு காமிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு புரியணுங்கிறதுனால. சரி, இந்த மாதிரி செய்யும்போது மூச்சை எப்படி இழுக்கணுங்கிறதையும் இப்போ சொல்றேன். இங்க பாருங்க, இங்க வரீங்க, இங்க வந்துட்டு நல்லா ஒரு மூச்சை மூச்சை இழுத்துக்கணும். மூச்சை இழுத்துட்டு திரும்ப இங்க போகும்போது மூச்சை விடுங்க. வாயை திறந்து மூச்சை விட்டு பழகுங்க, ரொம்ப நல்லது. திரும்ப இந்த பக்கம் மூச்சை இழுக்கிறீங்க, திரும்ப இங்க போறீங்க, மூச்சை விடுறீங்க. இந்த வாயை திறந்து மூச்சு விடும்போது தொண்டையிலிருந்து வரக்கூடாது காத்து, உங்க வயிற்றுல இருந்து வர மாதிரி நீங்க என்ன பண்ணணும், ஒரு கற்பனையா வயிறு அப்படி அழுத்தி மூச்சை விடணும். அப்படி திரும்ப கால் எடுத்து முன்னாடி வைக்கிறீங்க, மூச்சை இழுக்கிறோம், திரும்ப கால் எடுத்து பின்னாடி போறோம். இப்போ இந்த பயிற்சியை பார்த்துருப்பீங்க, எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த பயிற்சியை நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு நாளைக்கு ஒரு பனிரெண்டு முறை, குறைந்தது பனிரெண்டு முறை செஞ்சா உங்க காலுக்கு நல்ல வலு கிடைக்கும். உங்க கையை நீங்க தரையிலேயே வச்சிருக்கீங்கல்ல, அதனால உங்க கைக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பயிற்சியை செய்யும் பொழுது ரொம்ப கவனமா செய்யணும். கொஞ்சம் வேக வேகமா செஞ்சிட்டோம்னா முட்டி வலி வந்துடும். பொறுமையா நிதானமா செய்யணும். பயிற்சியை செய்யும்போது அந்த குதிகாலை வேணும்னா தூக்கலாம், வேணும்னா தரையிலேயே வச்சுக்கலாம். அதாவது வேணும்னாங்கிறத விட முடிஞ்சா தரையில வைங்க, முடியலன்னா காலை தூக்கிக்கங்க. உங்களுக்கு எப்படி வரும்னு முதல்ல நீங்க செஞ்சு பாருங்க. முதலாவதா நீங்க பயிற்சியை செய்யறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ தெளிவா பார்த்துட்டு இந்த மெத்தட் எனக்கு வருமா, எந்த மாதிரி செஞ்சா நமக்கு தெளிவா வரும்னு நீங்க ஒரு முறைக்கு ரெண்டு முறை செஞ்சு பார்த்துக்கணும். செஞ்சு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் உங்க பயிற்சி ஆரம்பிக்கணும். முதல்ல வீடியோ பார்க்கும்போதே நீங்க தெளிவான முறை என்ன பண்ணுங்க, இப்படி இப்படி வருமானு கை காலெல்லாம் வச்சு பார்த்துட்டு அப்புறம் நாளைக்கு காலைல பயிற்சி பண்றீங்கன்னா அந்த நேரத்துல இந்த பயிற்சி அதில் சேர்த்துக்கலாம். இந்த பயிற்சியை உங்களுக்கு நல்லா வருதுன்னா இதை என்ன செய்யலாம்னா பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டுன்னு ஒரு பத்து முறை செய்யலாம். எடுத்த உடனே பத்து முறை செஞ்சிடாதீங்க, கஷ்டத்துக்கு ஆளாயிடுவோம். முதலாவதா இன்னைக்கு பன்னெண்டு கவுண்ட்டு ஒரு மூணு தடவை செய்யுங்க. அடுத்த நாள் ஒரு நாலு தடவை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்து ஒரு ஒரு வாரத்தில் இதை பன்னெண்டு பன்னெண்டுன்னு பத்து தடவை செய்யுங்க. அப்புறம் பன்னெண்டு பன்னெண்டு இருபது தடவை செய்யுங்க. அப்புறம் என்ன பண்ணலான்னா இருபத்தி நாலு இருபத்தி நாலுன்னு பத்து தடவை செய்யலாம். அப்போ எவ்வளோ வரும்? இரநூத்தி நாற்பது கவுண்ட் வரும். இரநூத்தி நாற்பது தடவை செஞ்சீங்கன்னா கட்டாயமாக உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத தசைகள் குறையும். இப்போ ஒரு சில பயிற்சிகள்லாம் நான் சொல்லியிருப்பேன். என்ன சொல்லணும்னா, செஞ்சால் வெயிட்டு குறையுமாங்கன்னு கேட்பாங்க. அப்போ நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், குறையும். நீங்கள் எந்த அளவுக்கு தொடர்ச்சியாக செய்கிறீங்கன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் செஞ்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்டென்சிவாக இருந்தால் தான் இடம்லாம் குறையும் அப்படின்னு சொல்லுவேன். இந்த பயிற்சியை செஞ்சாலே உங்களுக்கு கொஞ்சம் இன்டென்சிவாக தான் வேலை செய்யும், கொஞ்சம் கடுமையாக தான் வேலை நடக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், உடல் எடை குறைக்கணும்னு இருக்கிறவங்க கொஞ்சம் ஆரம்ப நிலைகளில் இந்த பயிற்சிகள் நம்ம கொடுத்த எளிமையான பயிற்சிகள்லாம் தெளிவான முறையில் செஞ்சுட்டு அதற்கப்புறம் இந்த பயிற்சி என்ன பண்ணலான்னா அதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே உபயோகமாக இருக்கும். உடல் எடை குறைக்கணும், உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் வலுப்படுத்தணும், நம்முடைய இடுப்போடைய பலம், வயிற்றுடைய பலம் எல்லாத்தையும் அதிகப்படுத்துறதுக்கு இந்த பயிற்சி ரொம்பவே உபயோகமாக இருக்கும். அதோட உணவு முறைகளை பற்றி நான் பெருசாக பேசினதில்லை. அதை பற்றி எப்போதும் ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்கிறது.
எதை சாப்பிடணுங்கிறத விட எப்படி சாப்பிடணும்னு தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு சொல்லியிருப்பேன். அதாவது சாப்பிடும்போது முழு கவனத்தோடையும் முழுமையாக உங்களுடைய உணவை நீங்கள் ரசித்து ருசித்து சாப்பிடணும்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி அதுக்குன்னு சொல்லி எனக்கு பிடிச்ச உணவு எல்லாத்தையுமே நான் என்ன பண்ண, தேவையில்லாத உணவுகள் எல்லாத்தையும் வாங்கி எனக்கு இது பிடிச்சிருக்கு நானாக ரொம்ப ரசித்து சாப்பிட்றேன்னு சாப்பிடக்கூடாது. உணவுல நம்ம எந்த அளவுக்கு கட்டுப்பாடாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உணவை பற்றியும் உங்களுக்கு ஒரு தெளிவான பதிவு கொடுக்குறேன். அதில் நான் என்னென்ன பொருட்களை எடுத்தால் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு சொல்கிறேன். அதாவது எப்படின்னா, நான் இந்த புரோட்டீன், விட்டமின்ஸ், மினரல்ஸ் பற்றிலாம் எனக்கு பேச விருப்பம் கிடையாது. இந்த உணவு எடுத்தால் உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத நான் இயற்கையான முறையில் எப்படி உங்களுக்கு புரிய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ இந்த பயிற்சியை தெளிவான முறையில் செஞ்சு பயிற்சி பண்ணுங்க, உங்கள் உடம்புக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.